வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் கையிருப்பு ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. பொது தேர்தல் தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை தேர்தல் ஆணைக்குழு. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தால் ஓய்வூதியத்தை இழந்த 85 நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் பொது தேர்தலின் போது தமக்கு ஒதுக்கப்படும் வாக்களிப்பு நிலையத்தில் வாக்கினை பதிவு செய்வதற்கு நியாயமான அச்சம் காணப்படுமாயின் அவ்வாறானவர்கள் பிரிதொரு வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிப்பதற்கான அனுமதியினை கோர முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறு அனுமதி கோருபவர்கள் தேர்தல் ஆணைக்குழு அலுவலகம் அல்லது மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்தில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 1ஆம் திகதிக்கு முன்னதாக சம்பந்தப்பட்டவர்கள் தமது விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் நுகர்வோருக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அடுத்த வருடத்திற்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த செயற்பாட்டுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் வெளிநாடுகளில் இருந்து பெறப்படும் கடனுதவிகள் அடிப்படையில் செயற்படுத்தப்படும் திட்டங்களை துரிதப்படுத்துவதன் அவசியத்தை ஜனாதிபதி தெளிவுபடுத்தியிருந்தார். அத்துடன் வெளிநாட்டு உதவியின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு 3 மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க ஒரு குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இதன் மூலம் வெளிநாட்டு உதவியினை அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் திட்டங்களை விரைவுபடுத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து கிராமிய அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்தி கிராமத்துக்கு பணம் கிடைக்கும் வகையிலான முறைமை ஒன்றை ஏற்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இதனூடாக பொருளாதாரத்தை விரைவாக பலப்படுத்த முடியும் என சுட்டிக்காட்டினார். இந்த செயற்பாடுகளில் அதிகாரிகளுக்கு பெரும் பங்கு இருப்பதாகவும் அதற்கு அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மிகவும் அத்தியாவசியமானது என்றும் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்ற காலம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதியினால் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமையினால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 85 பேருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு இல்லாமல் போயுள்ளது. 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஓய்வூதிய கொடுப்பனவு சட்டத்திற்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஓய்வூதிய கொடுப்பனவை பெற வேண்டுமாயின் நாடாளுமன்ற உறுப்பினராக 5 வருடங்கள் செயற்பட்டிருக்க வேண்டும்.
அதே நேரம் 9வது நாடாளுமன்றம் உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் திகதி காலாவதியாகும். எனினும் அதற்கு முன்னதாக நாடாளுமன்றம் ஜனாதிபதியினால் கலைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆளும் தரப்பினர் உறுப்பினர்கள் உட்பட 85 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாமல் போயுள்ளது. அதே நேரம் 5 ஆண்டுகள் நிறைவடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவர் பெறும் வேதனத்தில் 1/3 பங்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். இதன்படி 5 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட ஒருவருக்கு 21,000 ஓய்வூதியமாக செலுத்தப்படும். அதே நேரம் 10 ஆண்டுகள் செயற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு 2/3 பங்கு ஓய்வூதியமாக செலுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,14,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,98,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,750 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,750 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியா மும்பையில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அனைத்து பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மும்பை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்களை வீடுகளுக்கு உள்ளே இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. மும்பை மற்றும் அதன் அருகிலுள்ள மாவட்டங்களுக்கு தானே, பால்கர் மற்றும் ராய்காட் ஆகிய பகுதிகளுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தினால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையால் மும்ப்ரா வீதியில் நேற்றிரவு நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக மும்பை விமான நிலையத்தில் உள்வரும் 14 விமானங்கள் தரையிறங்க அனுமதி வழங்கப்படாததால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் பல தொடருந்து சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. மும்பையில் நாளை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி 147 வருட கிரிக்கெட் வரலாற்றில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 600 இன்னிங்ஸில் 27,000 ஓட்டங்களை குவித்த வீரர் என்ற புதிய சாதனையை படைக்க உள்ளார். அவர் 593 போட்டிகளில் 26,965 ஓட்டங்களை எடுத்துள்ள நிலையில் இந்த சாதனைக்கு இன்னும் 35 ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. இதேவேளை 623 போட்டிகளில் சச்சின் டெண்டுல்கர் 27,000 ஓட்டங்களை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.